வணக்கம். காவிரி தென்றல் சேனல் உங்களை வரவேற்கின்றது. இந்த பதிவை பார்க்கும் நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது ஸ்ரீரங்கத்தில் உள்ள அம்மா மண்டபம். இந்த அம்மா மண்டபத்திற்கு ஒரு தல வரலாறு உண்டு. இந்த வரலாற்றை பற்றி ஸ்ரீரங்கம் முன்னாள் மதுரை வங்கி ஊழியர் அதிகாரியுமான மிஸ்டர் நண்பர் வள்ளியப்பன் அவர்கள் இப்பொழுது இந்த தல வரலாற்றை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூறுவார்கள். வணக்கம்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். அதாவது அதாவது அம்மா மண்டபம்ங்கிறது அந்த ஆதி காலத்துலேருந்து உள்ளது.
இந்த இதை பற்றி உங்களுக்கு சொல்லுங்கள், சில வரிகள் சொல்லுங்கள்.
நம்ம காவிரி ஆற்றுக்கும் கொள்ளிடத்துக்கும் இடையில ஸ்ரீரங்கம் அந்த ஊரை ஒட்டி இதெல்லாம் உள்ளது. இங்கே வந்து பல பேர் பல ஊர்லேருந்தெல்லாம் வருவாங்க. பல அதாவது எப்படி சொல்கிறது, பல மாவட்டங்கள், பல ஸ்டேட்ஸ், அதர் ஸ்டேட்ஸ் எல்லாருமே இங்கே வந்து நிறைய பேர் இங்கே வந்துட்டு பார்த்துட்டு போகிற ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம் அது. இங்கே வந்து நீங்கள் வந்து காசிக்கு போய் வாரணாசியில் போய் அவரை தரிசிச்சுட்டு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க, விசாலாட்சி இவங்களையெல்லாம், அதுக்கு ஈக்குவல் ஸ்தலம் அது. இங்கே வந்து நீங்கள் விஸ்வநாதர், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சியை பார்த்ததுக்கு அர்த்தமாயிடும்.
அங்கே காசி விஸ்வநாதர்னா இங்கே ஸ்ரீரங்கம் ரங்கநாதர்.
ரங்கநாதர், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர்.
ம், சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனால் அங்கே அதுக்கு ஈக்குவல் வந்து இதுவும் அம்மா மண்டபம்.
ஓகே.
அதனால் இது பேரே அம்மா மண்டபத்தில் பழைய பழைய அதாவது மூதாதையார் எல்லாருக்கும் அந்த திதி கொடுக்கறது, அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்கன்னா அதெல்லாம் தீ அந்த அமாவாசை டயத்தில், பௌர்ணமி அமாவாசை டயத்துலலாம் இங்கே உள்ள க்ரௌடு வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்கும். வர வர இங்கே வந்து ரொம்ப பாப்புலராக இருக்குது. காவிரி ஆற்றை ஒட்டி இருக்கிறதுனால எல்லாருமே வந்து நீராடி அதுக்கு ஒரு சில வரமுறைகள்லாம் இருக்குது. கொஞ்சம் தள்ளனா சுழல்லாம் இருக்குது இங்கே.
ம் ம், ம்.
அதான் ஆமாம், சில காவேரியெல்லாம் இருக்குது.
வாழ்க்கை சுழல், வாழ்க்கை சுழல் மாதிரி காவேரி சுழல், காவேரி தென்றல் சுழல் கிடையாது.
அதுவும் வந்து அதுவும் வந்து கொஞ்சம் எல்லாமே ஒரு கட்டுப்பாடோடு எல்லாம் கரெக்டாக வச்சு நல்லாவும் நடந்துகிட்ருக்கும். இங்கே வந்து ஏகப்பட்ட பாப்புலேஷன் வந்து வரும். அதே சமயத்தில் கோயிலேருந்து ரங்கநாதரும் இங்கே வந்து உற்சவ உற்சவமூர்த்தி, மூலவர் மூலவர் உற்சவர்னு சொல்லுவாங்க.
ஆ நானே நினைக்கிறேன், இந்த மூலர் உற்சவர் இவங்களாம் இருக்காங்களா அவங்கள
மூலவர் வந்து ஜென்ரலாக கோயிலுக்குள்ளேயே இருக்கிறவங்க. உற்சவர் வந்து அப்பப்போ அந்தந்த ஸ்ரீரங்கத்தில் முக்கியமான இடத்துக்கு வந்து அம்மா மண்டபத்தில்
இது இருங்க ஒரு நிமிஷம். மூலவர்னா என்ன? மூலையில் ஒரே இடத்துல உட்கார வச்சுருந்தானே?
ஒரே இடத்துல உட்கா அங்கே தான் இருப்பார் மூலவர்.
அப்போ நான்லாம் வீட்டில் மூலவர் தான். நான் நிறைய நிறைய ஆண்கள் வந்து மூலவராக தான் இருப்பாங்க.
ஆமாம், மூலவராக தான் இருப்பாங்க கண்டிப்பாக.
ஓகே ஓகே, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இருந்தாலும் அந்த உற்சவருங்கிறவர் வந்து வரும்பொழுது அம்மா மண்டபத்துக்கு முக்கியமான பண்டிகை திருநாள் அந்த திருநாளைகள்லாம் வர்றப்ப இன்னும் ஏகப்பட்ட க்ரௌட் இருக்கும். விழாக்கள்லாம் நடத்துவாங்க. இங்கே வந்து காசி விஸ்வநாதர் இதுவும் அந்த விசாலாட்சி கோயிலும் ஒன்று சின்னதாக பண்ணியிருக்கிறாங்க, இருக்குது.
ம் இங்கே இருக்கு. ஆ சரி சரி.
அதே மாதிரி விஷ்ணு விஷ்ணு துர்கான்னு அந்த ஒரு ஆலயமும் சின்னதாக இருக்குது.
ஆ ஆ
இங்கிட்ட எடுத்தீங்கன்னா நவகிரகம் ஒன்று அழகாக அமைஞ்சிருக்கு.
ம் ம்
அதே மாதிரி இதுக்குள்ளேயே ஒரு நாலஞ்சு இடம் அழகாக பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஸோ கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
ம் சரி,
இந்த அது வந்து முக்கியமான ஸ்தலங்கிறதுனால பக்கத்தில் திருவானை கோயில் இந்த சைடில் எடுத்தால் மலைக்கோட்டை ஃபுல்லும் நல்லா தெரியும்.
அது ம் ம் சரி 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 ஆ ம் ம் ம்
மலைக்கோட்டை விநாயகர் அவரும் வந்து இங்கெல்லாம் இந்த அம்மா மண்டபம் வரைக்கும் வந்து ஏதோ சம் இதெல்லாம் பண்ணியிருக்கிறதா ஒரு பழைய ஐதீகம் சொல்லியிருக்காங்க. இந்த சைடு எடுத்தீங்கன்னா கொள்ளிடக்கரை, அப்புறம் முக்கம்பூன்னு சொல்லிட்டு அந்த இது கல்லணை இங்கிட்டு.
சரி சரி ம் ஆ
ஸோ எல்லாமே சேர்ந்து ஒரு நடுவில் அமைஞ்சிருக்கிறது தான் அம்மா மண்டபம்.
ஆ
அம்மா மண்டபம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தமிழ்நாட்டில் முக்கியமாக அனைவருக்கும் தெரிந்த ஒன்று.
ஓகே ஓகே ம் ஓகே ஓகே
அடுத்து அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இப்போ கூட நிறைய பேர் வந்து உள்ளே வந்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க.
ஆ ஆ
ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஸ்தலமாக இருக்குது.
ஸ்தலம் சார்.
எல்லோரும் வந்து பார்க்குற மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே ம் ஓகே, மிக்க நன்றி, வணக்கம்.
ம், நல்லா ஓகே.
ஓகே, ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தை பற்றி சில குறிப்புகளை நண்பர் வள்ளியப்பன் அவர்கள் கூறினார்கள். மீண்டும் ஒரு இது தல வரலாறு சந்தி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் சந்திக்கிறேன். திருச்சி இமான்.